வணக்கம் தோழர்களே. கடந்த மாதம் கொல்கத்தாவில் நடந்த ஒரு சம்பவம் வந்துட்டு மேற்கு வங்கம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய இதயத்தை உலுக்குகின்ற அளவுக்கு ரொம்ப வேதனையான ஒரு கொடூரமான ஒரு குற்ற சம்பவம் வந்துட்டு நடந்தது. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக பணியாற்றி கொண்டிருந்த மருத்துவ மாணவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடூரமாக பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்கொள்ளப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த இந்தியாவையே வந்துட்டு வேதனைக்கு உள்ளாக்கியது. என்னடா இது, இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்துட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் வேதனையில இருக்கும் போதுதான் இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்களுடைய அடையாளங்கள் வந்துட்டு வெளிப்படுத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கு, சட்டமும் இருக்கும் போது அந்த சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளை வேண்டுமென்றே இதை செய்யறாங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா பொள்ளாச்சியில வந்துட்டு பல பெண்கள் வந்துட்டு குறிப்பாக மாணவிகள் வந்துட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் நீதி கேட்டு எல்லாரும் கொதித்தெழுந்த போது அந்த பெண்களின் அடையாளத்தை அப்பொழுது கோவை மாவட்டத்துடைய எஸ்பியாக இருந்த பாண்டியராஜன் அவர்கள் வந்துட்டு அந்த மாணவிகளுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தினதுனால அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டது. ஆக்சுவலா இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளங்களை வந்துட்டு வெளிப்படுத்துறவங்களுக்கு 2 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனையெல்லாம் இருக்கும் போது இந்த சட்டத்தை தெரிந்தவர்களை வெளிப்படுத்துறாங்க. பொள்ளாச்சி விஷயத்துல வந்துட்டு பாண்டியராஜன் செய்த அதே போன்ற விஷயத்தை தான் இப்போது இந்த கொல்கத்தா மருத்துவ பயிற்சி மாணவியோட விஷயத்திலையும் அந்த கொல்கத்தாவுடைய சிட்டி கமிஷனராக இருக்கக்கூடிய வினித் கோயல் அவர்கள் அந்த மாணவியினுடைய அடையாளத்தை வந்துட்டு வெளிப்படுத்தி இருந்தாரு. இது மேகப்பட்ட அதிர்வலையை வந்துட்டு இது பண்ணது. அது மட்டும் இல்லாம பல வட இந்திய ஊடகங்கள் எல்லாமே அந்த மாணவியோட பெயரை வந்துட்டு தொடர்ந்து இது பண்ண அவங்களுடைய புகைப்படத்தை வெளியே ஏகப்பட்ட விஷயத்தை வந்துட்டு வரம்பு மீறி பண்ணாங்க. குறைந்தபட்ச அறம் கூட இல்லாம பல வட இந்திய ஊடகங்கள் இந்த வேலையை பண்ணாங்க. இந்த நிலைமையில தான் கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு கொல்கத்தா சிட்டி கமிஷனர் வினித் கோயல் அவர்கள் வந்துட்டு பதவி விட்டு ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு பயிற்சி மருத்துவ மாணவர்கள், இளம் மருத்துவர்கள் இருக்காங்க இல்லைங்களா கொல்கத்தாவில், அவர்கள் எல்லாமே மிக ஒரு பேரணியை நடத்தினாங்க. அந்த பேரணிக்கு வந்துட்டு காவல்துறை தரப்புல வந்துட்டு பல முட்டுக்கட்டைகளும் தடைகளும் போடப்பட்டு 2 மணி நேரத்துக்கு மேலே அங்கே போக்குவரத்துல பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமேட்டு வினித் கோயல் சம்பந்தப்பட்ட மருத்துவ பிரதிநிதிகளோட பேசினாங்க. அப்பொழுது வந்துட்டு நீங்க பதவியை ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இளம் மருத்துவர்கள் நேரடியாகவே வினித் கோயல்கிட்ட வந்துட்டு தங்களுடைய நிபந்தனையை சொல்லும்போது அது அரசாங்கம் தான் முடிவு செய்யணும்னு சொல்லிட்டு அவர் பின்வாங்கினாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல அவர் பண்ணிய தவறையெல்லாம் அவரே ஒப்புக்கொண்டதோடு குறிப்பாக கடந்த மாதம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட கும்பல் வந்துட்டு மருத்துவமனைக்குள்ள அத்துமீறி புகுந்து சேதப்படுத்தினதை காவல்துறை வந்துட்டு கண்டுக்கவே இல்லை. அந்த சமயத்துல கமிஷனருடைய செயல்பாடுகள் எதுவுமே எங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுல தன்னுடைய தவறை வந்துட்டு ஒப்புக்கொண்ட சிட்டி கமிஷனர் வினீஷ் கோயல் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன் தரப்பில் செய்யப்பட்ட தவறுகளை ஒப்புக்கொண்டாலும் ஆனா தன்னுடைய பதவி வந்துட்டு ராஜினாமா செய்ய முடியாது, தன்னுடைய பதவி குறித்து அரசு தான் முடிவு செய்யணும்னு சொல்றாங்க. ஒருத்தரை டிஸ்மிஸ் பண்ணணும்னாக்கா அரசு முடிவு செய்யலாம், சஸ்பெண்ட் பண்ணணும்னாக்கா அரசு முடிவு செய்யலாம். இவர் தவறு செஞ்சுட்டுன்னு இவருக்கே உறுத்தும் போது அதில் குறிப்பிட்ட அந்த மருத்துவருடைய அடையாளத்தை வெளிப்படுத்தினது. அது மட்டும் இல்லாம இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பல அத்துமீறலுக்கு உடந்தையா இவரும் இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அது தவறு தன் பக்கம் இருக்கும்போது பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போறதானே நியாயம். ஆனா அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்யறதுக்கு மறுக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் செப்டம்பர் 4ஆம் தேதி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞர் ஒருவர் வந்துட்டு வினீஷ் கோயல் அவர்களை வந்துட்டு கமிஷனர் பதவியில வந்துட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை வந்துட்டு தாக்கல் செய்யறாரு, வழக்கை பதிவு செய்யறாரு. இந்த வழக்கை விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி TS Sivagnanam மற்றும் நீதிபதி ஹிரண்மை பட்டாச்சாரியா இவங்க இருக்கிற பெஞ்சுக்கு முன்னாடி விசாரணைக்கு வருது. இந்த மனுவை வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அவர்கள் வந்துட்டு இது சம்பந்தப்பட்ட வழக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒண்ணு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் தொடர்பாக ஒன்றிய அரசு மனுவை தாக்கல் செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதோட இந்த வழக்கை வந்துட்டு மனுதாரர் உச்ச நீதிமன்றத்துல முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த பயிற்சி மருத்துவ மாணவி விஷயத்துல ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்துட்டு இருக்கு. இதுல இன்னும் ஏகப்பட்ட குற்றவாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்படின்ற சந்தேகங்கள்லாம் இருக்கும்போது சிட்டி கமிஷனர் வினீஷ் கோயல் வந்துட்டு அவர் அந்த பெண்ணுடைய அடையாளம், அந்த குடும்பத்தினுடைய அடையாளத்தெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுல ஏகப்பட்ட திருப்பங்கள் இருக்கும்போது உச்ச நீதிமன்றம் இந்த வினீஷ் கோயல் விஷயத்துல என்ன விதமான நடவடிக்கை எடுக்கும் என்பது குறித்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வினீஷ் கோயல் அவர்களை மனசாட்சியோட தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும். ஏன்னா தன்னுடைய கடமையை சரியாக செய்ய முடியாத எந்த ஒரு நபரும் வந்துட்டு இது போன்ற உயர் பொறுப்புகளில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். ஆகவே வினீஷ் கோயல் போன்ற நபர்கள் வந்துட்டு வினீஷ் கோயல் மட்டும் இல்லை, எந்த இந்தியாவில் எந்த மூலையில எந்த ஒரு அரசு அதிகாரியும் தன்னுடைய கடமையை சரியாக செய்ய முடியும்னாக்கா அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல வினீஷ் கோயல் அவர்கள் வந்துட்டு பதவியை விட்டு ராஜினாமா ஆகவில்லை என்றால் ஒன்று அந்த மாநில அரசு அந்த முடிவை எடுத்து அவரை வந்துட்டு பதவி நீக்கம் செய்யதே ஆக வேண்டும். இல்லை என்றால் உச்ச நீதிமன்றத்தில் மூலியமாவது வினீஷ் கோயலுடைய பதவியை நீக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றதுல எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.